இலங்கை பாதுகாப்புத்துறை இணையதளத்தில் வெளியான அவதூறான கட்டுரை தொடர்பாக பிரதமர் NarendraModi மற்றும் முதல்வர் ஜெயலலிதா ஆகியோரிடம் இலங்கை அரசு நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியது. இலங்கை பாதுகாப்புத்துறை இணையதளத்தில் ஜெயலலிதா குறித்த சர்ச்சைக்குரிய கட்டுரை நீக்கம். இலங்கை பாதுகாப்புத்துறை இணையதளத்தில் வெளியான அவதூறான கட்டுரை தொடர்பாக இந்திய அரசிடம் மன்னிப்பு கேட்கவே தகுதியற்ற வகையில் மன்னிப்பை கோருகிறோம், இலங்கை அரசு அறிவிப்பு. இலங்கை கடற்படை கடந்த வாரம் கைது செய்த ராமேஸ்வரம் மீனவர்களின் காவலை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை நீட்டிப்பு, மன்னார் நீதிமன்றம் உத்தரவு. இலங்கை பாதுகாப்புத்துறை இணையதளத்தில் ஜெயலலிதா குறித்த சர்ச்சைக்குரிய கட்டுரை. தமிழகத்தின் பல இடங்களில் ராஜபக்சே உருவபொம்மை எரிப்பு. வேலையில்லா பட்டதாரி திரைப்படத்தை தடை செய்யக்கோரி திருநெல்வேலியில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் முப்பத்து ஐந்து பேர் கைது. தமிழகத்தில் வறட்சியை அங்கீகரித்து விவசாயிகளுக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும், ஜி ராமகிருஷ்ணன் வேண்டுகோள். சட்டசபையில் ஜனநாயகம் புறக்கணிக்கப்படுவதாக புகார் கூறி மதுரையில் இன்று நடைபெறும் திமுக கண்டன பொதுக்கூட்டத்தில் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசுகிறார். நீலகிரி மாவட்டத்தில் வனப்பகுதிகள் நாளுக்கு நாள் குறைந்து வருவதால் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய தோட்டங்களில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. முப்பத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவில் மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட பணி, நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் பாதை அமைக்கப்படுகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் மழையால் கர்நாடக அணைகளிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறப்பு. மேட்டூர் அணைக்கு மீண்டும் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பு. இஸ்ரேலை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பில் நாளை காலை வள்ளுவர் கோட்டம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம். சட்டசபையில் இன்று நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மானிய கோரிக்கை மீதான விவாதம். தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர்களுடன் அதிமுக அமைச்சர்கள் வாக்குவாதம். கோவையில் ஏழு வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய முதியவரை மகளிர் போலீசார் கைது செய்தனர். குளித்தலையில் மதுக்கடை தகராறில் இரண்டு பேரை கொலை செய்த இருவருக்கு ஆயுள் சிறை தண்டனை விதித்தது திருச்சி மாவட்ட முதன்மை நீதிமன்றம். மொரப்பூர் ரயில் பாதை திட்டம் அடுத்து வரும் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட மாட்டாது. தொகுதி மக்களை திசை திருப்பும் நோக்கில் உண்மைக்கு புறம்பான தகவலை அன்புமணி ராமதாஸ் கூறி வருவதாக திமுக முன்னாள் எம்பி தாமரை செல்வன் கண்டனம். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்களின் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடர்ந்து எட்டாவது நாளாக நீடிப்பு. காமன்வெல்த் போட்டியில் மகளிர் குத்துச்சண்டையின் ஐம்பத்தி ஒரு கிலோ எடைப்பிரிவில் இந்திய குத்துச்சண்டை வீரர் பிங்கி சங்கரா வெண்கலப் பதக்கம் வென்றார். இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக நுழைய இந்திய மீனவர்கள் தயாராக உள்ளனர் என்றும் அவர்களை கைது செய்ய ராணுவம் தயார் நிலையில் உள்ளது என்றும் இலங்கை ராணுவ ஊடக பேச்சாளர் பேச்சு. பிரதமர் NarendraModi ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்காம் தேதி நேபாளத்திற்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் சையத் அக்பருதீன் அறிவிப்பு.
டெல்லியில் பிரதமர் Narendra Modi யை ஜான் கெர்ரி இன்று சந்தித்தார். மோடியின் அமெரிக்க வருகையை ஒபாமா ஆவலுடன் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். புனே நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபதாக உயர்ந்துள்ளது. எட்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். குஜராத்தின் குட்ச் மாவட்டத்தில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானம் விழுந்து நொறுங்கியது. விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற இந்தியர்களுக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜெய்ப்பூரில் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த இளம்பெண் நான்கு பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யூ பி எஸ் சி தேர்வு விவகாரத்தில் சுமூக முடிவை எடுக்கும் பணியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் அறிவிப்பு. எல்லையில் பாகிஸ்தான் அத்துமீறல்களில் ஈடுபட்டால் தக்க பதிலடி கொடுக்கப்படும். புதிதாக பொறுப்பேற்றுள்ள இந்திய ராணுவ தளபதி தல்வீர் சிங் சுஹாக் அறிவிப்பு. நேஷனல் ஹெரால்டு விவகாரம் சுப்பிரமணியன் சுவாமி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பதில் மனு தாக்கல் செய்ய தில்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு. நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தில் காங்கிரஸ் தலைவர் சோனியா மற்றும் கட்சித் தலைவர்கள் மீது அமலாக்கத்துறையின் விசாரணை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநில மக்கள் தில்லியில் நிரந்தரமாக குடியேறுவதை தடுக்க வேண்டும். பாஜக தலைவர் விஜய் கோயல் கருத்து. தில்லியில் குடியேற்ற விவகாரம் விஜய் கோயல் கருத்துக்கு ஆம் ஆத்மி கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய ஜனதாதளம் விஜய் கோயல் கருத்தை திசை திருப்பி தவறான பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். பாஜக எம்பி மங்கள் பாண்டே கருத்து. மிசோரம் நாடாளுமன்ற செயலாளர் குடியிருப்பு அருகே இன்று காலை சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு. காவல்துறையினர் விசாரணை. எதிர்க்கட்சி பெண்களுக்கு பலாத்கார மிரட்டல். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி தபாஸ் பவுலுக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை தடை விதித்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவு. நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கும் குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்க விரைவு நீதிமன்றங்கள் அமைக்க மத்திய அரசு உத்தரவிட வேண்டும். தலைமை நீதிபதி ஆர் எம் லோதா வேண்டுகோள். சஹாரா குழும தலைவர் சுப்ரதா ராய் திகார் சிறையின் கலந்தாய்வு அறையில் இருக்க பத்து நாட்களுக்கு அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. ராய்ப்பூரில் தனியார் ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினர். பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பகுதியிலிருந்து இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகளை இராணுவத்தினர் சுட்டுக் கொன்றனர். பீகார் மாநிலத்தில் பயங்கர வெடிபொருட்கள் பறிமுதல். மூன்று பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அல்ஜீரிய தலைநகரின் தென்கிழக்கு பகுதியில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஐந்தாக பதிவு. கத்தி படத்திற்கு எதிர்ப்பு குரல் வலுக்கும் நிலையில் படத்தின் முன்னோட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியாகும் என்று கூறப்படுகிறது. தனுஷின் வேலையில்லா பட்டதாரி படத்தின் திரைக்கதை அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது. படம் எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவரும் படமாக இருக்கிறது. இயக்குனர் சங்கர் பாராட்டு. வைராஜாவை படத்தில் நான் எழுதிய பாடலை இசைஞானி இளையராஜா பாடியது எனக்கு பெருமை. நடிகர் தனுஷ் பெருமிதம்.
சித்தார்த்துக்கு ஜோடியாக ஜிகர்தந்தா, மலையாளத்தில் திலீப்புக்கு ஜோடியாக அவதாரம் என தன் நடிப்பில் இன்று இரு படங்கள் வெளியாவதால் இரட்டிப்பு மகிழ்ச்சியில் இருக்கிறார் லட்சுமி மேனன். அஞ்சான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு சென்னையில் பங்கேற்காத சமந்தா தெலுங்கில் நடைபெற்ற விழாவில் மட்டும் கலந்து கொண்டார். நேரடி தெலுங்கு படத்தில் நடிக்க சூர்யா ஒப்பந்தம், தயாரிப்பாளரிடமிருந்து முன்தொகை பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் மில்டன் இயக்கத்தில் விக்ரம் சமந்தா நடிக்கும் பத்து என்றதுக்குள்ள படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்தது. நீண்ட இடைவெளிக்கு பின் உயிர்மை நெடுந்தொடர் மூலம் சின்னத்திரைக்கு வந்துள்ள நடிகை அமலா சைவ உணவே தன் ஆரோக்கியத்துக்கு முக்கிய காரணம் என்கிறார். ட்ரீம் ஜோன் movies தயாரிப்பில் உருவாகும் மாங்கா படத்தில் பிரேம்ஜி அத்வைதா நடிக்கின்றனர். படத்திற்கு பிரேம்ஜி அமரன் இசையமைத்திருக்கும் நிலையில் படம் விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. ரங்காயாளி தேஜஸ்வி அறிமுகமாகும் புதிய படத்திற்கு திருட்டு கல்யாணம் என பெயரிடப்பட்டுள்ளது. படத்தை செந்தூர் பிக்சர் தயாரிக்கிறது. பிகே படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கில் அமீர்கான் நிர்வாணமாக இருக்கும் புகைப்படங்கள் படத்திற்கான எதிர்பார்ப்புகளை அதிகமாக்கியுள்ளது. அஜய் தேவ்கன் இயக்கும் பாம்பே சாமுராய் படத்தில் கிருத்திக் ரோஷன் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. சிங்கம் ரிட்டர்ன்ஸ் படத்தில் யோயோ ஹானி சிங் பாடியிருக்கும் பாடல் அனைவருக்கும் பிடித்த பாடலாக அமையும், கரீனா கபூர் நம்பிக்கை. சிறிய இடைவெளிக்கு பின் மீண்டும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தோன்றுகிறார் ஷாருக். இந்நிகழ்ச்சி தொலைக்காட்சி நேரலையில் ஒளிபரப்பாகும் என்றும் கூறப்படுகிறது. நடிகை மற்றும் தயாரிப்பாளர் டியா மிர்சா, சாஹில் சங்கா ஆகியோர் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி திருமணம் செய்து கொள்கின்றனர். மைக் டைசன் வாழ்க்கை வரலாற்றில் மைக் டைசனாக நடிப்பது பெருமையாக இருக்கிறது, ஜேமி பாக்ஸ் கருத்து. ஃபிஃப்டி ஷேட்ஸ் ஆஃப் கிரே படத்தின் முன்னோட்டம் இணையத்தில் இந்த ஆண்டின் அதிகம் பார்க்கப்பட்ட முன்னோட்டமாக இருக்கிறது. ஃபிஃப்டி ஷேட்ஸ் ஆஃப் கிரே படத்தில் நடிகை ரிடா ஓரா பதற்றத்தில் வசனத்தை அடிக்கடி மறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. நவம்பரில் பிறக்க இருக்கும் தன் குழந்தையை வரவேற்க ராபர்ட் டவுனி ஜூனியர் இப்போதே குழந்தைக்கு தேவையான துணிகளை வாங்க ஆரம்பித்து விட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. Chris Pratt Guardians of Galaxy படத்தில் தன் உடலை சிறப்பாக தோன்ற வைக்க தினமும் சில மணி நேரம் பட்டினி இருக்கிறார் என்று கூறப்படுகிறது.